உங்களுக்கும் இந்த மாதிரி நீளமான அடர்த்தியான பிளாக்கான ஹேர் வேணும்னா அப்போ நான் சொல்ற இந்த பேக்கை ட்ரை பண்ணி பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், நான் உங்கள் தோழி பல்கீஸ். இன்னைக்கு நான் 4 நேச்சுரல் ஹெர்பல் வச்சிருக்கேன். இது வந்து எல்லாமே முடிக்கு அவ்வளோ சிறப்பான ஒரு பவுடர் தான். இது எல்லாமே வெயில் காலத்துல நான் நல்லா காய வச்சு எடுத்து அரைச்சு வச்சது தான். இந்த ஹேர் பேக் நீங்க தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்குமே வந்து ஹேர் ரொம்ப நல்லா ஃபாஸ்டா க்ரோ ஆகும். நான் வச்சிருக்க இந்த 4 பொடியும் என்னென்னு பார்த்துக்கலாம். ஆரோவேரா, அதுக்கப்புறமா பிங்கராஜ், கரிசலாங்கண்ணீர் சொல்லுவாங்களே அதுதான் பிங்கராஜ், அதுக்கப்புறமா நெல்லி பொடி, இதுக்கப்புறமா வந்து வல்லாரை கீரை. வல்லாரை கீரை எல்லாருக்குமே தெரியும். அது சூப்பரான ஒரு நீளமா அடர்த்தியா வளரும்னா இந்த வல்லாரை ஒரு சிறப்பா இருக்கும் உங்களுக்கு. இந்த நாலுலயுமே வந்து என்ன சிறப்புன்ட்டு பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இது பார்த்துக்கலாம், கரிசலாங்கண்ணியை பார்த்துக்கலாம். பிங்கராஜ் வந்து ஒரு சூப்பரான தலைமுடி வளர்ச்சிக்கு இந்த பிங்கராஜ் மட்டுமே இருந்தாலே போதும். உங்களுடைய முடி வந்து கொட்டா ரொம்ப கொத்து கொத்தா கொட்டுதுன்னா இந்த பிங்கராஜ் வந்து அவ்வளோ ஒரு எஃபெக்டிவா இருக்கும். உங்களுடைய தலைக்கு ரொம்ப ஷைனா இருக்கும். அதுக்கு இந்த வல்லாரை கீரை, இந்த வல்லாரை கீரைக்கு என்ன மகிமைனா நம்மளுடைய தலைக்குள்ள அந்த நரம்புகள் எல்லாம் இருக்கு இல்லையா, தலை நாம இது தேய்ச்சோம்னா நம்மளுடைய நரம்புகளை ரத்தத்தை வந்து நல்லா அந்த நரம்பு இருக்கு இல்லையா, அந்த முடி உதிர்து பாத்தீங்களா, அந்த ரூட் வரைக்குமே இந்த வல்லாரை கீரைக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்கு. அதே மாதிரி ஆமலாவும் ஆலோவேராவும். அதுக்கப்புறமா இதுக்கு ஒரு கலவை நம்ம பண்ணணும். இதை வந்து நம்ம அப்படியே கலக்கக்கூடாது. அதுக்கு நான் இப்போ ஒரு 2 ஸ்பூன் ரோஸ்மேரியும் 1 ஸ்பூன் ரோஸ்மேரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 2 ஸ்பூன் ஃபிளாக்ஸ் சீட்ஸ் எடுத்துக்கோங்க. ஃபிளாக்ஸ் சீட்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் இதெல்லாம் நிறையா இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுடைய தொடர்ந்து இந்த ஒரு சிறப்பு மட்டுமே, இந்த 2 சிறப்பும் தொடர்ந்து உங்களுடைய ஹேர்ல ஸ்ப்ரே பண்ணிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய முடி நல்லா ஷைனா வளரும். ரோஸ்மேரியும் அப்படிதான் ஹேருக்கு ரொம்ப குரோத்க்கு ரொம்ப உதவும். இது எல்லாமே கொஞ்சோண்டு மைல்டா இந்த மாதிரி கொஞ்சோண்டு டோஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா 2 கப் தண்ணி விடணும். நான் இந்த பேக்ல என்னென்ன போட்டிருக்கேன்ட்டு உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இந்த பேக் நீங்க வந்து மந்த்துக்கு ட்வைஸ் நீங்க பண்ணலாம், இல்லைன்னா வீக்லி வீக்லி ஒன்ஸ் இதை பண்ணலாம். அவ்வளோ ஒரு எஃபெக்டிவா இருக்கும். எனக்கும் வந்து தலைமுடி ரொம்ப கொட்டிட்டே இருந்துச்சு. இந்த மாதிரி மூலிகைகள்லாம் வந்து நான் என்ன செய்வேன்னா வெயில் காலத்துல வாங்கிப்பேன். வல்லாரை கீரையா இருக்கட்டும், உரி, அதுக்கப்புறமா வந்து மருதாணி, இந்த மாதிரி நிறைய மூலிகையை வாங்கிப்பேன். மார்க்கெட்டுக்கு போய் வாங்கிட்டு வந்து நல்லா வெயில்ல காய வச்சுப்பேன். காய வச்சுட்டு இது எல்லாமே நான் என்ன செய்வேன்னா, என்னுடைய மிக்சிலேயே போட்டு நல்லா அரைச்சி வச்சுப்பேன். நமக்கு வேண்டியது மாதிரி இப்போ சீசன்ஸ் வந்து சரியில்லை இல்லையா? இப்போ வந்து நவம்பர் டிசம்பர்னா கொஞ்சம் குளிரா மழையா இருக்கும். இந்த சீசனுக்கு ஏற்ற பேக் மாதிரி நான் ப்ரிப்பேர் பண்ணி நான் போட்டுப்பேன். இந்த பேக் வந்து நம்ம சின்ன பசங்களுக்குமே போடலாம். ஒரு 5 வயது இருந்து இந்த பேக்கை போடலாம், எதுவுமே ஆகாது. ஏன்னா இதுல எந்த ஒரு இதுவும் நான் போடல. இந்த மாதிரி நம்ம பொடியா செஞ்சு வச்சாலுமே நம்ம தலைக்கு போட்டா சைனஸ் ப்ராப்ளம், அதுக்கப்புறமா சளி, தொண்டை வலி அந்த மாதிரிலாம் வரவே வராது. ஏன்னா அது நல்லா காஞ்சிடுது இல்லையா? இதுவும் வந்து நம்ம இந்த தண்ணியில நம்ம கலந்து தலையில தேய்ச்சி நல்லா மசாஜ் கொடுக்கணும். அப்போதான் அந்த ரூட் வரைக்குமே அது போகும். நான் வந்து இது வந்து ஒரு என்னுடைய சின்ன பொண்ணுக்கு வந்து ஒரு ஒரு போன மாசத்துல இருந்து தான் நான் கண்டினியூ பண்ணேன். இப்போதான் 5 வயசு ஆகுது. இந்த பேக் வந்து அவங்களுக்குமே நான் போட்டுட்டு தான் இருக்கேன். எனக்கு வந்து
தலைமுடி தூர தூரமாக அப்படியே மண்டையெல்லாம் தெரியும்.
ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். இதை நான் கண்டினியூவாக ட்ரை பண்ணிட்டு உங்களுக்கு நான் ரிசல்ட் சொல்கிறேன். இது வந்து நான் ட்ரை பண்ணிட்டு தான் இருப்பேன். எனக்கு நல்லா ரிசல்ட், நல்லா முடி வளரும், கொட்டவே கொட்டாத கருகருன்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த 3 பொடி இருந்தாலே போதும், உங்களுடைய முடி வந்து நல்லா வளர்ச்சியாக அடையும். நீங்கள் ஒரு 30 வயதுக்கு மேலே ஆனீங்கன்னா இந்த மாதிரி பொடியாக இருக்கட்டும், ஆயில், ஹெர்பல் ஆயிலாக இருக்கட்டும், ஹெர்பல் ஷாம்புவாக இருக்கட்டும், தொடர்ந்து நீங்கள் ட்ரை பண்ணிட்டே வரணும். அப்போதான் சீக்கிரமாக நமக்கு தலைமுடி வெளியே ஆகாது. கண்ட கண்ட கெமிக்கலான ஷாம்புவோ இல்லை அந்த ஏதாச்சும் ஒரு ஆயிலோ நமக்கு தலைக்கு தேய்ச்சா நிஜமா அந்த கெமிக்கல்ஸ் எல்லாமே நமக்கு சீக்கிரமா வெள்ளை முடி வந்துடும். வெள்ளை முடி வராம இருக்கணும்னா நீங்க என்ன செய்யணும்னா, மார்க்கெட்டுக்கு போய் இந்த மாதிரி கீரைகளா இருக்கட்டும், கரிசலாங்கண்ணி கீரை, அப்புறமா வந்து மருதாணி, கருவேப்பிலை, நெல்லிக்காய், இது எல்லாமே நாம என்ன செய்யணும்னா நல்லா விரிச்சு நல்லா காய வச்சு பொடியாக்கி நம்ம வச்சுக்கணும். அது வந்து ஒரு வருஷத்துக்குமே கெடவே கெடாது. அது வந்து சன்லைட்ல நல்லா காஞ்சிருது இல்லையா? இப்ப பாத்தீங்கன்னா இந்த கண்டென்ட் இந்த பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். நம்ம கலவைக்கு நல்லா பிசு பிசு பிசுப்பு கொல கொலப்பாண்டு ஆயிடும். இதை வந்து நாம அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இந்த ஸ்டேஜ்ல, இந்த ஸ்டேஜ் உங்களுக்கு கரெக்டா இருக்கும். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, கொல கொலன்ட்டு அதுல விடும். ஸோ இந்த ஸ்டேஜை நம்ம ஆஃப் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுடணும். ஏன்னா அந்த கொலகொலப்பு தன்மை எல்லாமே அதுல அந்த சீட்ஸ் எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஜெல் ஃபார்மா வரும். அதனால நாம அப்படியே விட்டுடணும்.
அவ்வளோதான். நான் இப்போ இதை ஆஃப் பண்ணிட்டேன். இந்த கலவை நான் எடுத்துட்டு போய் நாம அந்த 4 பொடி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் கலக்கிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நாம நல்லா கலக்கி விடணும். இதை வந்து நம்ம உடனே எடுத்து நம்ம தலையில தேய்க்கவே கூடாது. இதுல இன்னும் ஒரு 2 இன்கிரீடியன்ஸ் நாம சேர்த்தே ஆகணும். மெயினா நம்மளுடைய புரோட்டீன், இதுல ரொம்ப ரிச்சான புரோட்டீன் இருக்கிற இந்த பேக் தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை வந்து நாம ஃபில்டர்லாம் பண்ணக்கூடாது, இப்படியே போட்டு நீங்க கலக்கிக்கோங்க. அந்த சீட்ஸ்லாம் நமக்கு ரொம்ப முக்கியம். அதுல இன்னுமே உங்களுக்கு அந்த ஜெல் தன்மை இருக்கும். அதனால இதில் அப்படியே இருக்கட்டும். இதை வந்து நீங்க வடிகட்டாதீங்க. இதுல ஒரு முட்டையை உடைச்சி இதில் நாம ஊற்றி நம்ம நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இங்க பார்த்தீங்கன்னா அந்த முட்டையை விட்டாதான் நமக்கு நல்லா இருக்கும். முட்டை மஞ்சள் கருவும் போட்டுக்கலாம். நான் வந்து மஞ்சள் கரு போட மாட்டேன், நான் வெள்ளை தான் போடுவேன். உங்களுக்கு மஞ்சள் கரு வேணாலுமே போட்டுக்கலாம், எதுவுமே வாசனைலாம் வராது, நல்லா தான் இருக்கும். இன்னைக்கு நான் வந்து வெறும் வந்து வெள்ளைக்கரு மட்டும்தான் நான் சேர்த்திருக்கேன். ரிச் இன் புரோட்டீன் உங்களோட இது மட்டுமே நீங்க வந்து இப்போ சின்ன பசங்க இருக்காங்க, ரொம்ப முடி கொட்டுது, முடி வளர்ச்சியா இல்லைன்னு சொன்னாலுமே இந்த ஒரே ஒரு முட்டையை போட்டு நல்லா மிக்சியில அரைச்சு தலையில தேய்ச்சாலுமே உங்களுடைய பெண்களுடைய முடி வந்து நல்லா வளரும். இப்ப பாத்தீங்கன்னா எப்படி விட்டுருக்குன்னு பாருங்க. அந்த கலவையே வந்து ஒரு பஃப்னஸ் தெரியும் உங்களுக்கு, எப்படி ஒரு பஃபா இருக்குன்ட்டு பாருங்க. இந்த மாதிரி பொடியெல்லாம் வந்து நம்ம வீட்டுல செஞ்சு வச்சுக்கணும். இப்போ நம்மளுக்கு வந்து ஹேர் க்ரோத்தும் வேணும், கருப்பாவும் வேணும், அந்த மாதிரிலாம் வேணும்னா நான் கேரண்டியா சொல்றேன், 40 வயசு ஆனாலுமே உங்களுடைய முடி வந்து கருகவே கருகாது. அவ்வளோ சூப்பரா இருக்கும், அவ்வளோ லென்த்தா இருக்கும். பாருங்க, இந்த டெக்ஸ்சர் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இதை வந்து நாம மூடி போட்டு ஒரு அரை மணிலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் நீங்க விட்டுடுங்க அப்படியே. அது நல்லா பொங்கி வரும். இதை வந்து நான் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இதுல நாம மாய்ஸ்சருக்காக கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் இருக்குன்னு தேங்காய் எண்ணெய் போட்டுக்கலாம். நல்ல எண்ணெய், கேஸ்ட்ரால் ஆயில் எது வேணாலும் போட்டுக்கலாம். ஆனா இன்னைக்கு நான் தேங்காய் எண்ணெய் தான் போட்டுக்கிட்டேன். ஏன்னா என் சின்ன பொண்ணுக்கு நான் இதை அப்ளை பண்ண போறேன். அதனால இதுல நான் தேங்காய் எண்ணெய் போட்டுக்கிறேன். இது எந்த விதமான ஒரு சளி பிடிக்கிறதோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. எல்லாருமே இதை யூஸ் பண்ணலாம். இது கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் வச்சு வச்சு நீங்க வெறும் மைல்டு ஷாம்பு போட்டு சும்மா நீங்க தலை தேய்ச்சாலே உங்களுக்கு அவ்வளோ சூப்பரா இருக்கும். வாங்க நான் காமிக்கிறேன் பாருங்க. என்னுடைய பொண்ணுடைய தலைமுடி பாருங்க எப்படி தூர தூரமான்ட்டு இருக்கு. அதனாலதான் இந்த பேக் உங்களுக்கு போடலான்ட்டு தான் நான் இதை வந்து ஒரு 2 வாட்டி, இது வந்து செகண்ட் டைம் நான் போட்டிருக்கேன்.
ரொம்ப தூர தூரமாக இருக்கும், ஆனால் ரொம்ப ஷைனாக இருக்கும். ஏன்னா நான் முட்டை போட்டுகிட்டே வருவேன் என் பசங்களுக்கு எல்லாமே. அலோவேராவும் முட்டையை சேர்த்து அடித்து நான் போட்டுகிட்டே இருப்பேன். இந்த முட்டையும் அலோவேராவும் அவ்வளோ ஒரு ஷைன் கொடுக்குங்க உங்கள் பசங்களுடைய. நிஜமாக நீங்கள் பாருங்கள், அவ்வளோ ஷைனாக இருக்குன்ட்டு பாருங்கள். இந்த முட்டைக்கும் அலோவேராக்கும் அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ஷைனஸ்ஸு பசங்க இதுக்கு கொடுக்கும். இது எல்லாமே இப்படி தான் நம்ம ஒன்று ஒன்றுமா தனித்தனியாக இந்த மாதிரி தேய்ச்சி நல்லா தேய்ச்சி விடணும். இது வந்து ஒரு பசங்களுக்குன்னா ஒரு 15 மினிட்ஸ், பெரியவங்களுக்குன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சு நம்ம தலைக்கு குளிச்சுட்டா சூப்பராக ரெடி ஆகிடும்.
இந்த மாதிரி டிப்ஸுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.